தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் அருகே வளையல்காரத்தெரு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம். தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் அருகே வளையல்கார தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருப்பணி நடைபெற்று முடிவுற்ற நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உட்பட பூர்வாங்க பூஜைகள் உட்பட 2 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மேள தாளங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கிராம மக்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை மாரியம்மன் கோவில் வளையல்கார தெரு கிராமவாசிகள் செய்திருந்தனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆவணி திருவிழா 7வது நாளான நேற்று காலை சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஏற்ற தரிசனம் காட்சியளித்தார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. நேற்று 7வது திருநாளில் சுவாமி சண்முகர் வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடந்தது. இதனை முன்னிட்டு காலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 2 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று அதிகாலை 5:30 மணிக்கு சண்முகருக்கு உருக சட்ட சேவையும் நடந்தது. இதனையடுத்து சுவாமி சண்முகர் சண்முக விலாஸ் மண்டபத்தில் எழுந்துருளினார். அங்கு வண்ண மலர்களால் அர்ச்சனை மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஏற்ற தரிசனம் காட்சியளித்தார். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து சுவாமி சண்முகர் பிள்ளையன் கட்டளை மண்டபம் சென்றடைந்தார். அங்கு சுவாமி சண்முகருக்கு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவப்பு சாத்தி கோலத்தில் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆவணி திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் செப்டம்பர் 2ஆம் தேதி நடக்கிறது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆவணி திருவிழா 7ஆம் திருநாளான நேற்று சுவாமி சண்முகர் சிவப்பு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிவப்பு சாத்தி கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திரளான பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம்.
முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து 12 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறக்கூடிய திருவிழாவில் நாள்தோறும் சுவாமியும் அம்பாளும் தனித்தனி வாகனங்களில் வெவ்வேறு கோலங்களில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. 7ஆம் திருநாளான நேற்று சுவாமி சண்முகர் சிவப்பு சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று கோவில் நடை அதிகாலை 1 மணிக்கு திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 2 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடந்தது. இதனையடுத்து காலை சுவாமி சண்முகர் வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானை அம்பாளுக்கு 16 வகையான சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தங்க சப்பரத்தில் சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் சிவப்பு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிவப்பு சாத்தி கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சுவாமி சண்முகரின் பின்புறம் சுவாமி நடராஜர் கோலத்தில் காட்சி கொடுத்தார். அப்போது பக்தர்கள் சிவப்பு வண்ண மலர்களை தூவி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என பக்தி கோஷங்கள் முழங்க சுவாமியை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி சண்முகர் சிவப்பு சாத்தி கோலத்தில் எழுந்தருளி 8 வீதிகளிலும் வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இன்று காலை சுவாமி சண்முகர் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் 10ஆம் திருநாள் செப்டம்பர் 2ஆம் தேதி நடைபெறுகிறது. சங்கரன் கோவில் அருகே உள்ள கரிவலம் வந்த நல்லூர் அருள்மிகு ஒப்பனை அம்மாள் சமேத பால்வண்ணநாதர் திருக்கோவில் ஆணி தவசு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் தாலுகா கரிவலம் வந்த நல்லூரில் ஸ்ரீ ஒப்பனை அம்மாள் சமேத ஸ்ரீ பால்வண்ணநாதர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகும். இக்கோவில் பல நூற்றாண்டுகளை கடந்த திருக்கோவிலாகும். இக்கோவிலில் ஆணி தவசு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வெகு விமர்சையாக நடைபெறும். இத்திருவிழா இன்று காலை 7:55 மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் காலையில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மாலையில் ஒப்பனை அம்மாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெறும். இத்திருவிழாவில் 10/9/2024 அன்று மாலையில் திருத்தேரோட்டமும் 12/9/2024 அன்று மாலையில் ஸ்ரீ பால்வண்ணநாதர் ஒப்பனை அம்மாளுக்கு முகலிங்கநாதராக காட்சி கொடுக்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. இதனையே ஆவணி தவசு திருவிழா என்று அழைக்கப்படுகிறது. இத்திருவிழா 14 நாட்கள் நடைபெறுகிறது. இத்திருவிழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகப்படிதாரர்கள் செய்து வருகின்றனர்.
ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ண சுவாமி திருக்கோவில் திருப்பவித்ர உற்சவம். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள பல்வேறு பெருமாள் திருக்கோவில்களில் மருதூர் சமஸ்தானம் கீழ்ப்பாட்டம் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ண சுவாமி திருக்கோவிலும் ஒன்று. சுமார் 500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் வரும் இத்திருக்கோவிலில் பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. சுவாமி வேதாந்த தேசிகர் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சன்னதிகள் தனியாக அமைந்துள்ளது. தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஸ்ரீ சக்கர தீர்த்த கட்டம் அமைந்துள்ளது. திருக்கோவிலில் நடைபெறும் பூஜைகளில் அறிந்தோ அறியாமலோ சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு கோவில்களில் திருப்பவித்திர உற்சவம் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் இந்த ஆண்டுக்கான திருப்பவித்திர உற்சவம் 3 தினங்களாக சிறப்பாக நடைபெறுகிறது. இதையொட்டி நேற்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அனுகே, விஸ்வக்சேன ஆராதனம், மிருத்சங்கிரகணம், அங்குரார்ப்பணம் நடைபெற்றது. தொடர்ந்து பவித்திர பிரதிஷ்டை, பவித்திர மாலைகள் சாற்றுதல், யாகசாலை பிரவேசம் நடைபெற்று ஒன்றாம் கால திருவாராதனம், ஹோமம், திவ்ய பிரபந்தம் தொடக்கமாயிற்று. மாலையில் இரண்டாம் கால திருவாராதனம், ஹோமம், திவ்ய பிரபந்தம் நடைபெற்றது. சிறப்பாக 365 நாட்களை குறிக்கும் பொருட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தரும் உற்சவர் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ணர், மகாலட்சுமி தாயார், வேதாந்த தேசிகர் ஆகியோருக்கு ஒரு காலத்திற்கு 75 ஆராத்திகள் என 5 காலங்கள் நடத்தப்பட்டது. இரண்டாம் நாளான இன்று காலை நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப காலை சந்தி பூஜைகள், மூன்றாம் கால திருவாராதனங்கள், ஹோமம், திவ்ய பிரபந்தம் நடைபெற்றது. பெருமாள் தாயாருக்கு சிறப்பு ஆரத்தி பூஜை நடைபெற்று ஒவ்வொரு ஆரத்தியின் போதும் நெய்வேத்தியங்கள் படைக்கப்பட்டது. நிறைவாக மூன்றாம் கால யாகசாலை பூர்ணாகதி நடைபெற்றது. மூலவருக்கும் உற்சவருக்கும் தூப தீபங்கள் காட்டப்பட்டு உற்சவருக்கு அர்ச்சனை முதலியவை நடைபெற்று சாற்றுமுறை, தீர்த்த பிரசாதம் விநியோகம் நடைபெற்றது. ஏராளமான பக்த பெருமக்கள் இதில் கலந்து கொண்டனர். நாளை தீர்த்தவாரியுடன் பவித்ர உற்சவம் நிறைவு பெறுகின்றது. நாமக்கல் அருகே ஆவணி மாத சனிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ சனீஸ்வரனுக்கு அபிஷேக ஆராதனைகள். நாமக்கல் அருகே உள்ள ராசாம்பாளையம் கிராமம் அறியாத ஒற்று செம்மலையில் உள்ள ஸ்ரீ சனீஸ்வரன் சிறப்பு வழிபாடு ஸ்தலத்தில் ஆவணி மாத சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று காலை ஸ்ரீ சனீஸ்வரனுக்கு தைலக்காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி என 18 வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சனி பகவானுக்கு 108 நாமாவளி வண்ண நறுமலர்கள் கொண்டு அர்ச்சனையும் பின்னர் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின்னர் இங்குள்ள ராகு கேதுவிற்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. இந்த சனீஸ்வரன் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகின்றன. வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் கோவில் சார்பாக வழங்கப்பட்டது.
ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் நடன கலைஞர்கள் கலந்து கொண்டு கிருஷ்ணர் வேடமிட்டு நடனமாடி உரியடி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகாவிஷ்ணுவின் அவதாரமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றிய ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி தினத்தினை கிருஷ்ண ஜெயந்தி விழாவாக கொண்டாடி வருகின்றோம். இந்த தினத்தினை ஜென்மாஷ்டமி எனவும் கூறுவது உண்டு. இந்நாளில் கிருஷ்ணன் கோவில்களில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்படும். பல்வேறு இடங்களில் சிறப்பு பூஜைகள், உரியடி திருவிழாக்கள் போன்று பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறும். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட ரங்கசாமி குளம் அருகே உள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை ஒட்டி விழா குழுவினர் சார்பில் ரங்கசாமி குளம் அருகே கோவிலின் நுழைவாயிலில் உரியடி உற்சவம் இன்று நடைபெற்றது. விழாவையொட்டி வாகனத்தில் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் புல்லாங்குழல் ஊதும் கண்ணன் வேடத்தில் உரியடி உற்சவத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் உரியடி விழாவில் நடன கலைஞர் கண்ணன் வேடமிட்டு பெண் தோழிகளுடன் நடனமாடியபடி கண்ணன் உரியடித்து உரியடி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை ஏராளமான பக்தர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டு உரியடி நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்தனர். அமெரிக்காவில் உள்ள கோவிலுக்கு கோவில் நகரமான காஞ்சியில் 75 நாட்களில் தயாரிக்கப்பட்ட தங்க ரதம் 4 டன் எடையும் 21 அடி உயரம் கொண்ட தங்க ரதம் 1,25,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் தயாரிப்பு. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் ராஜா ஆன்மீக நிறுவனம் சார்பில் ஆன்மீகம் தொடர்பான பொருட்கள் தயார் செய்து கோவில் மற்றும் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க நாட்டின் வாஷிங்டன் மாகாணத்தில் சியாட்டிலில் உள்ள வேதா கோவிலுக்கான தங்க ரதம் ஆர்டர் பெறப்பட்டது. அதன்படி 23 அடி உயரத்தில் 4 டன் எடையில் இரும்பு மற்றும் தாமிர உலோகத்தில் தங்க முலாம் பூசப்பட்ட தங்க ரதம் 75 நாட்களில் செய்து முடிக்கப்பட்டது. 35 டிகிரி திரும்பும் அளவிற்கு நவீன தொழில்நுட்பத்துடன் தயார் செய்யப்பட்ட இந்த ரதமானது ஒரே இடத்தில் நிற்காமல் 6 பாகங்களாக பிரித்து வைக்கும் அளவிற்கு தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிவ விஷ்ணு என எந்த கடவுளுக்கும் பயன்படுத்தும் வகையில் தயாரிக்கப்பட்ட இந்த தங்க ரதத்தின் மதிப்பு 1,25,00,000 ரூபாயாகும். இன்று தயாரித்து முடிக்கப்பட்ட இந்த தங்க ரதமானது 6 பாகங்களாக பிரிக்கப்பட்டு விமானம் மூலமாக அமெரிக்கா சென்றடைய உள்ளது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.